Hi viewers, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம அப்பா கடையில் என்ன ஐட்டம் பார்க்க போகிறோம்னா chiffon skirt ஆல்ரெடி பார்த்துருப்போம். இப்போ சிஃபான்லேயே வந்து palazzo pant, balloon palazzo, pure georgette சிஃபானில் balloon palazzo offer piece surplus item. அதுதான் இது வரும். ஃபுல் க்ரஷில் வரும். க்ரஷில் வந்துட்டு பேலசோ பேண்ட்டு சைஸ் வந்து X L size, X L double X ரெண்டு பேரும் போட்டுக்கலாம். உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், காம்பினேஷன் அருமையாக இருக்குது. பியூர் சிஃபான் மாதிரி இது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து டிசைன் வந்துருக்குது மாதிரி. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா டூ நைன்ட்டி ஃபைவ். சைஸ் பார்த்தீங்கன்னா எக்ஸ்எல் டபுள் எக்ஸ் ரெண்டு பேரும் போட்டுக்கலாம். ஃப்ரீ சைஸ் மாதிரி. பேலசோ பார்த்தீங்கன்னா ஃப்ரீ சைஸ் தான் வரும். தான் சூப்பராக இருக்கும். இது ரெண்டு கலர். அப்புறம் மெரூன், மெரூனில் டாட் ஸ்மால் ஃப்ளவர் மெரூனில் இது ஒரு பீஸு. மூணு பியூர் சிஃபான் மாதிரி. பியூர் சிஃபான் க்ரஸில் பியூர் சிஃபானில் பேலசோ பேண்ட். பேலசோனா நல்ல நல்ல பெருசாக இருக்கும். பலூன் பேலசோ சூப்பராக இருக்கும். இது டாப்புக்கு, டிஷர்ட்டுக்கு, கிராப் டாப்புக்கு எல்லாத்துக்கும் போட்டுக்கலாம். உங்களுக்கு ஸ்டஃப் ரொம்ப அருமையான ஸ்டஃப்பு. இந்த சேம் ஜார்ஜெட் தான், பியூர் ஜார்ஜெட் தான். இது ஒரு கலரு. அதுக்கப்புறம் பாருங்க, மொத்தம் ஒரு எட்டு பீஸ் வந்துருக்கு மாதிரி. இதில் எட்டு பீஸ் இருக்குது தான். எட்டு பீஸில் நூறு நூறு பீஸ் இருக்குது. டிசைன் எட்டு பீஸ் இருக்குது. இந்த எட்டு டிசைன் நூறு பீஸ் இருக்கு மாதிரி. இது ஒரு காம்பினேஷன். அப்புறம் பாருங்க, இது பாருங்க, சூப்பராக இருக்கும். எலாச்சி கலர் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இது ஜஸ்ட் ஸ்கர்ட்டு மாதிரி தெரியும் போட்டால் உங்களுக்கு. ஆனால் ஸ்கர்ட்டு கிடையாது, பேலசோ பேண்ட்டு. இந்த பலூன் பேலசோ. இந்த பாருங்க, இது ஒன்று. அதுக்கப்புறம் பாருங்க, அதே வந்து கரிஷ்மா பிரிண்ட்டும் இதான். கரிஷ்மா பிரிண்ட்டோட இது ஒரு பீஸு. அதுக்கப்புறம் தாங்க இது ஒன்று. இது ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு டூ நைன்ட்டி ஃபைவ் வருமா. டூ நைன்ட்டி ஃபைவ்க்கு பிராண்டட் பேலஸும் சிஃபானில் வந்து வாய்ப்பே கிடையாது, எங்கேயும் வாங்க முடியாதுமா. ஒரு சிக்ஸ் ஹண்ட்ரட் மேலே ஒரு பஜார் ப்ரைஸ் இருக்குது தான். மொத்தம் வந்து ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு எட்டு பத்து பத்து டிசைன் இருக்குது. பீசஸ் கம்மி தான் இருக்குது. டிசைன் வந்து பத்து டிசைன். அப்புறம் இதே சிஃபான்லேயே வந்துட்டு நீங்கள் பார்த்துருப்பீங்க சிஃபானில் ஸ்கர்ட்டு. இது வந்து டூ சிக்ஸ்டி ஃபைவ் வரும். க்ரஷ் பிராண்டட் ஐட்டம் நல்லா இருக்கும். ஸ்டஃப் அருமையான ஸ்டஃப் மாதிரி, ரொம்ப அருமையான ஸ்டஃப் தான். இது ஒரு கலரு. இந்த அப்படி பார்க்குறப்ப தெரியும் உங்களுக்கு குவாலிட்டி ரொம்ப ஹையாக ஹையாக இருக்கும். இந்தா இது ஒரு பீஸு. அதுக்கப்புறம் வந்துட்டு என்ன டார்க் க்ரீனில் வந்து இது ப்ரைஸ் வந்து டூ சிக்ஸ்டி ஃபைவ். சைஸ் வந்து எக்ஸல் சைஸ் மாதிரி. இது X L size two sixty five range வரும். பியூர் ஜார்ஜெட் சிஃபான். உங்களுக்கு யாருக்கு என்ன பீஸ் வேணும்னாலும் ஸ்க்ரீன் நம்பருக்கு ஆர்டர் உடனே ப்ளேஸ் பண்ணுங்கள், வெயிட் பண்ண வேண்டாம். எல்லாமே ஆஃபர் ஐட்டம் சீக்கிரம் முடிஞ்சிடும். அப்புறம் வந்து இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்காங்க. நான் இதில் ஒன்லி ஆஃபர் ஐட்டம் மட்டும் தான் நாங்கள் போடுவோம். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாதான் உங்களுக்கு அப்டேட்ஸ் வரும். ஸோ தயவு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்காங்க. இது ஒரு காம்பினேஷன் சூப்பராக இருக்குது. இது பாருங்க, செம்ம கலர் வாங்கி பாருங்க, லாங் காமி சூப்பராக இருக்குது. போட்டால் ரொம்ப செம்ம ரிச்சாக இருக்கும். போட்டு நிற்கிறப்ப உங்களுக்கு தெரியும் அவ்வளோ கஸ்டமர் சூப்பராக இருக்குமா. இது வெறும் டூ சிக்ஸ்டி ஃபைவ், இரநூத்தி அறுபத்தஞ்சு வாய்ப்பே கிடையாது. அருமையான ஐட்டம். இது இது ஒரு கலர். இது பாருங்க, இது பாருங்க, இது ஒரு பீஸு. இது இப்போ பார்க்குறது எல்லாமே சிஃபான், ஜார்ஜெட் சிஃபான். இது ஸ்கர்ட். ஸ்கர்ட் வந்து டூ சிக்ஸ்டி ஃபைவ், இரநூத்தி அறுபத்தஞ்சு. பேலசோ பேண்ட் அதே குவாலிட்டியில் பேலசோ பலூன் பேலசோ வந்து இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு. இந்தாங்க, இது டூ சிக்ஸ்டி ஃபைவ். இது சைஸ் எக்ஸல் தான். அப்புறம் இது சேம் தான். சாரி, இது வேண்டாம். இந்த இது பாருங்க, அருமையான colour, rust colour, dust colour super fast போகக்கூடிய கலர் மாதிரி டஸ்ட் கலர் எல்லாத்துக்கும் மேட்சிங் ஆகும். மெரூனு, பிளாக் எல்லா டிஷர்ட்டும் போட்டுக்கலாம், எல்லா கிராப் டாப் போட்டுக்கலாம், அருமையாக இருக்கும். இந்தாங்க, இது ஒரு பீஸு.
அதுக்கப்புறம் பாருங்கள், இது ஆல்ரெடி இது வந்துருச்சு, இது வேண்டாம். அதுக்கப்புறம் இது சூப்பர் டிசைன், ஸ்புட்னிக் டிசைன். இதுதான் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், அருமையான டிசைன் மாதிரி தான், சூப்பர் ஸ்டைல் தான். இது ஒரு சிஃபானு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சிஃபானில் வந்துட்டு ஃப்ளோரசன் க்ரீன், இது கொஞ்சம் பிரைட் கலர்ஸ், டார்க் ஷர்ட் போட்டுக்கலாம், டார்க் டிஷர்ட் போட்டுக்கலாம், எல்லாத்துக்கும் போட்டுக்கலாம், ரஃப்யூஸ் பண்ணிக்கலாம், வெளியும் போட்டுக்கலாம். ஸ்டஃப் ரொம்ப அருமையாக இருக்கும், ரொம்ப சிஃபான், பியூர் சிஃபான் மாதிரி. இது கார்டன், அதில் கார்டன் ஸ்டைல் தான். மொத்தம் வந்து இதில் வந்து ஒரு இருபது பீஸ் இருக்குது மாதிரி. இதில் வேறு குவால் நிறைய டிசைன்ஸ் இருக்குது, டிசைன் இருபது தான் இருக்குது, பீசஸ் அவைலபிள் நிறைய இருக்குது. அதுக்கடுத்து பார்க்க போகிறது வந்து நீங்கள் ஆல்ரெடி பார்த்துருப்பீங்க, காட்டன் சா cotton skirt போட்டிருப்பேன், ஒரு நிறைய டைம் போட்டிருக்கேன், ரொம்ப ரொம்ப டிமாண்டாக போயிருக்குது. ஒன் தேர்ட்டியில் போட்டிருப்பேன். இப்போ ஆஃபரில் வந்துட்டு ஒன் டே ஆஃபர், இதோட நைட்டு க்ளோஸ் பண்ணிடுவோமா. இதுக்கப்புறம் இந்த காட்டன் skirt வராது. அதனால் வந்து இன்றைக்கி விலை வந்து வெறும் நூறுரூபா, வெறும் ஹண்ட்ரட் ருபீஸ் cotton skirt. எது எடுத்தாலும் நூறுரூபா தான் வரும் காட்டன் ஸ்கர்ட்டை பொறுத்த வரைக்கும் தான். சூப்பராக எக்ஸல் சைஸ் வரும், அருமையான துணி மாதிரி, பியூர் காட்டன், எது மிக்சிங் இருக்காது. எது எடுத்தாலும் நூறுரூபா வரும், வெறும் ஹண்ட்ரட் ருபீஸ். ஸோ யாருக்கு வேணாலும் உடனே ஆர்டர் பிளேஸ் பண்ணிடுங்க, உடனே ஆர்டர் பிளேஸ் பண்ண வெயிட் பண்ண வேண்டாம். இது நூறுரூபா தான். ரீசெலர்ஸ் இருந்தீங்கன்னா தயவு செய்து கொஞ்சம் குயிக் ஆர்டர் பிளேஸ் பண்ணி ஸ்டாக் பண்ணி வச்சுக்கோங்கம்மா, எல்லா டைமும் கிடைக்காது. இது மல்டி கலர், அதுலேயே இது நூறுரூபா தான் வரும். இது மல்டி கலர் தான், இது நூறுரூபா வரும். இல்லை இது பாருங்க, இது பாந்தினி ஸ்டைல், சூப்பராக இருக்கும். இந்தா மார்வாடி போகிற பாந்தினி ஸ்டைல் ரொம்ப அருமையாக. இது நூறுரூபா தான் வரும். ரஃப் யூஸ் டெய்லி யூஸ் அருமையாக நூறுரூபாய்க்கு ஒரு விஷயமே கிடையாது. நூறுரூபாய் ஒரு டீ தான் கிடைக்கும், வேறு ஒன்றும் கிடைக்காது மாதிரி தான். அந்த காட்டன் ஃபுல் காட்டன் டைப் இது நூறுரூபா தான். டிசைன்ஸ் காமிக்கிற பாருங்க, எல்லாம் நூறுரூபா வரும். ஸோ யாருக்கு என்ன வேணாலும் ஆர்டர் உடனே பிளேஸ் பண்ணுங்க. இந்த காட்டன் ஸ்கர்ட்டை பொறுத்த வரைக்கும் எவ்வளோ பீஸ் போடுறோம் அவ்வளோதான் இருக்கும் ஸ்டாக், வேறு ஸ்டாக் கிடையாது. இதோட க்ளோஸ் ஆயிருது, அதனால தான் நூறுரூவா போடுறோம். ஸோ ஒன் டே ஆஃபரை கொஞ்சம் குயிக் ஆர்டர் பிளேஸ் பண்ணிடுங்க. இது மட்டும் இந்த பீஸ் கிடைக்காது. ஸ்பீடாக காமிக்கிற பாருங்க, டைம் ஆயிரும். என்ன ப்ளூ, இது மல்டி, இது ஒரு பாந்தினி ஸ்டைலு, இது க்ரீம், க்ரீமில் செக் க்ரீம் சூப்பராக இருக்கும். செம்ம ரிச்சாக இருக்குல்ல. பிளாக் நேவி ப்ளூவில் வந்து டிஷர்ட்டோ இல்லை காட்டோ போட்டு ரொம்ப அருமையாக இருக்கும். இது லெனின் ஜார்ஜெட் மாதிரி, லெனின் ஜார்ஜெட்டில் அந்த ரேஞ்சுக்கு சான்ஸ் இல்லை, அறுநூத்தம்பது ரூபாய்க்கு மேலே வரும். இது நூறுரூபா தான் வரும் உங்களுக்கு. இது காட்டன், காட்டன் எல்லோ, இது நூறுரூபா வரும். இந்தாங்க ஸ்பீடாக காமிக்கிற பாருங்கம்மா, டைம் இல்லைம்மா. ஸோ கொஞ்சம் ஸ்பீடாக காமிக்கிறேன். யார் யாருக்கு வேணுமோ ஆர்டர் உடனே ப்ளேஸ் பண்ணிடுங்க. நம்பர் வந்து ஸ்க்ரீனில் இருக்குது, வெயிட் பண்ண வேண்டாமா, வெயிட் பண்ணுற அளவுக்கு இருக்காது. போட்டு ஆஃப் அன் ஹவர் எல்லாமே முடிஞ்சிடும். ஸோ சீக்கிரம் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்க. அப்புறம் இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்காங்க. ஏன்னா ஒன்லி ஆஃபர் ஐட்டம் இந்த வீடியோவில் போடுவோம், எல்லாமே ஆஃபர் தான் போடுவோம். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாதான் அப்டேட்ஸ் உங்களுக்கு வரும். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி வச்சுக்காங்க. இந்தாங்க ஜோதிகா பிங்க்கு, இது பாருங்க பியூர் செவன்டீன் கேஜி ரயான். இது செவன்டீன் கேஜி ரயான்மா, இது இது வாய்ப்பே கிடையாதுமா. இது ஸ்டஃப் பார்த்தீங்கன்னால சூப்பராக இருக்கும். இது ஐநூறுரூவாய்க்கு மேலே வரும். இது நூறுரூபா தான் வரும். இல்லை மிக்சிங் தான், இல்லை சிங்கிள் சிங்கிள் பீஸ் இல்லை, ஒன் டே ஆஃபர் இதெல்லாம். இல்லை ஒன் டே ஆஃபர் இன்னும் முடிஞ்சதுமா, நாளைக்கெல்லாம் வராது இந்த ஐட்டம். ஸோ அதனால தான் ஆஃபர் போட்டு காலி பண்ணுறேன் எல்லாத்தையுமே. என்ன இது காட்டன் சூப்பராக இருக்கும். இது நூறுரூபா தான், எல்லாம் நூறுரூவா தான். எது எடுத்தாலும் நூறுரூபா. ஸோ சீக்கிரம் சீக்கிரம் பாருங்க, அவ்வளோதான். என்ன இது ஒரு ஐட்டம், இந்தாங்க இது ஒரு பீஸு, கொஞ்சமாக இருக்கு பீஸ் தான், ஒரு பீஸு.
ஸ்ட்ரைப்ஸ் கிரேல வந்து ஸ்ட்ரைப்ஸ் அருமையாக இருக்கும். டார்க் பிளாக்குக்குலாம் சூப்பராக இருக்கும். மெரூனுக்கு டார்க் பிளாக்குக்கு அருமையாக இருக்கும். இது சூப்பர் ஐட்டம். ஒயிட்டுக்கெலாம் செமையாக இருக்கும். இது காஸ்ட்லி ஐட்டம். இது கிறிஸ்டல் ரயான் மாதிரி கிறிஸ்டல் ரயானு சில்க் பார்டர் வரும். இது நூறுரூபா தான் வரும். இது part by part part by part poster design சூப்பராக இருக்கும். Part by part poster design அருமையாக இருக்கும். இதுவும் நூறுரூபா தான் வரும். Final one. So இதெல்லாம் offer item, one day offer மாதிரி எல்லாம் நூறுரூபா வரும். ஸோ யாருக்கு என்ன வேணும்னாலும் ஸ்க்ரீன் நம்பருக்கு உடனே ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்க. வெயிட் பண்ண வேண்டாம், பீஸ் இருக்காது. அதுக்கப்புறம் வந்து பேலஸோ பேண்ட் பார்த்துருப்பீங்க. இது டூ நைன்ட்டி ஃபைவ் தான் வரும் இந்த ஐட்டம். இது வந்து அறுநூத்தம்பது ரூபா வரும் பஜாரில். நம்ம two ninety five palazzo pant. பதினேழு சிஃபான் வந்து ஸ்கர்ட் இருக்குது. இது இரநூத்தி அறுபத்தஞ்சு ரூபா. ஸோ யாருக்கு என்ன வேணும்னாலும் ஆர்டரை வந்து ஸ்க்ரீன் நம்பருக்கு ப்ளேஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஆஃபர் ஐட்டத்தில் பார்க்கலாம். பாய்.